உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்களின் செவிகளை தீண்டிக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவியின் வாலு இணைய பண்பலை வரிசை. நேரம் இப்போது காலை 6 மணி. இன்றைய நிகழ்வில் சுராகி எனப்படும் கொடுமுடி சு ராதாகிருட்டிணன் ஐயா எழுதி மெட்டமைத்து பாடிய நன்றி கெட்ட உலகமடா தம்பி எனும் பாடல் இதோ உங்களுக்காக.
நன்றி கெட்ட உலகமட தம்பி, எதுவும் நல்லதென சொல்லாதே நம்பி. அன்றில் பறவை இல்லை எங்கு யாரும் உயிர் விட, அன்றில் பறவை இல்லை எங்கு யாரும், எந்த இனமதுவும் இனத்தோடே சேரும். நன்றி கெட்ட உலகமட தம்பி, இது நன்றி கெட்ட உலகமடா தம்பி. பணி முடிந்தால் நீட்டிடுவார் கம்பி, வீண் பழியேற்று அகப்படாதே தம்பி. கனியதனை காயென்பர் காயதனை கனி என்பர், கனியதனை காயென்பர் காயதனை கனி என்பர், கடவுளுக்கே தெரியாதென கைவிரிப்பார், அந்த கடவுளுக்கே தெரியாதென கைவிரிப்பார். நன்றி கெட்ட உலகமடா தம்பி, இது நன்றி கெட்ட உலகமடா தம்பி. குணத்தை எல்லாம் பணமாளும் போது நீ கொண்ட கொள்கை நிலைத்து வாழ்வதேது? குணத்தை எல்லாம் பணமாளும் போது நீ கொண்ட கொள்கை நிலைத்து வாழ்வதேது? பிணத்தை கூட பணமாக்கும் காலம், பிணத்தை கூட பணமாக்கும் காலம், பெற்ற பிள்ளைகளே நான் குறிக்கும் கோலம். நன்றி கெட்ட உலகமட தம்பி, இது நன்றி கெட்ட உலகமடா தம்பி. துணையாக வருவதெல்லாம் தமிழ் மண்ணே, உன் துயர் துடைத்து உயிர் வளர்ப்பது தமிழ் பண்ணே. துணையாக வருவதெல்லாம் தமிழ் மண்ணே, உன் துயர் துடைத்து உயிர் வளர்ப்பது தமிழ் பண்ணே. இணையில்லா தமிழமுதை நீ உன்னே, இணையில்லா தமிழமுதை நீ உன்னே, எவரிடமும் தமிழில் பேசு என் கண்ணே, எவரிடமும் தமிழில் பேசு என் கண்ணே.
நன்றி கெட்ட உலகமடா தம்பி, இது நன்றி கெட்ட உலகமடா தம்பி. எதுவும் நல்லதென சொல்லாதே நம்பி. அன்றில் பறவை இல்லை இங்கு யாரும், உயிர் விட அன்றில் பறவை இல்லை இங்கு யாரும். எந்த இனமதுவும் இனத்தோடே சேரும். நன்றி கெட்ட உலகமடா தம்பி, இது நன்றி கெட்ட உலகமடா தம்பி.